vallalar கூறிய ஆற்றல் பெருக்கும் யோசனைகள். ஜீவகாருண்யம், இரக்க உணர்வு, அனைத்து உயிர்களையும் எனது உயிராகக் கருதுகிறேன் எனும் எண்ணம், இது மனதிற்கு அமைதி தரும். அதுவே உடலில் ஆற்றலை கூட்டும். ஜீவகாருண்ய உணர்வு மனிதனுக்குள் உள்ள தெய்வீக ஒளியைத் தூண்டும். அக்னி யோகம் உடலுள் உள்ள ஒளி. vallalar சுத்த சன்மார்க்க அகவியல் இல் அக்னியைச் செயலில் வைத்து உடலை பரிசுத்தமாக்கும் யோக முறையை கூறுகிறார். தினமும் காலையிலோ இரவிலோ மன அமைதியுடன் ஒளியை கவனித்தல். இவ்வாறு செய்வதால் உள் ஆற்றல் அதிகரிக்கும். உணவியல் கட்டுப்பாடு, இயற்கைக்கு ஏற்ப மிதமான உணவு, இரக்க உணர்வுடன் உருவான உணவு, சத்துள்ள உணவுகள் உடல் சக்தியை உயர்த்தும். இறைச்சி மற்றும் உயிர்கள் கொல்லப்படும் உணவுகளை தவிர்ப்பது ஆற்றலை அதிகரிக்கிறது. நெகிழ்வான எண்ணங்கள், பாசத்துடன் வாழ்தல். மனதில் நெகிழ்ச்சியும் பரிவு மிக்க எண்ணங்களும் இருந்தால் அது ஒரு தெய்வீக அலைபேசியைப் போல் செயல்படும். யாரையும் பழி சொல்லாமல் அன்புடன் வாழும் எண்ணம் ஆற்றலைக் கூட்டும். உணவியல் கட்டுப்பாடு, இயற்கைக்கு ஏற்ப மிதமான உணவு, இரக்க உணர்வுடன் உருவான உணவு, ஒளி வழிபாடு, ஒளி வழியால் இறைவனை அடைதல், அருட்பெருஞ்சோதி. இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்தல் மன அழுத்தத்தை குறைத்து ஆற்றலை ஊட்டும். ஒளி வழிபாடு சுயத்தை இறைவனுடன் இணைக்கும் வழி. இதைக் கொண்டு vallalar கூறிய ஆன்மீகப் பாதை மட்டுமல்ல, ஆன்மீக சக்தியையும் வளர்த்துக் கொள்ளலாம். நாள் ஒரு முறை செய்ய வேண்டிய பயிற்சி: ஒரு அமைதியான இடத்தில் உட்கார்ந்து கண்களை மூடி நெஞ்சில் ஒளி பிரகாசிக்கிறதெனத் தோன்றச் செய்யவும். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருஞ்சோதி என மென்மையாக ஜபிக்கவும். தினமும் 10 நிமிடம் இதை செய்யும்போது உள் ஆற்றல் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன்.